அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் காண்பிக்கிறது என்னன்னா, உலகத்திலேயே 3 சிவன், 3 அம்மன், 3 பள்ளியறை, 3 நடராஜர், 3 மாணிக்க வாசகர், 3 தட்சிணாமூர்த்தி, 1008 சகஸ்கர லிங்கம் மற்றும் பஞ்சபூத லிங்கங்கள், இன்னும் எவ்வளவோ அஷ்டலட்சுமிகள், வருண பகவான். இந்த வருண பகவான் லிங்கம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 100 பேர் சேர்ந்து தூங்கணும், அவ்வளவு பெரிய லிங்கம். மற்றும் நவக்கிரகங்கள் அமைந்த உலகத்திலேயே ஒரே சன்னதி இங்கே தான். உலகத்திலேயே 3 சிவாலயம் இருக்கிறது இந்த ஊரில் மட்டும்தான். அப்பேற்பட்ட இந்த ஊரில் என்ன இன்று சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த சொர்ண காளீஸ்வரர் ஆலயம். இந்த சொர்ண காளீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள சன்னதியில் இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறது என்னென்னா, சிவனை தேடும் அனைவரும், நமக்குள் இருக்கும் ஜோதியை யார் யார் தேடுகிறீர்களோ, அதாவது நமக்குள்ள எல்லாமே இருக்கு, நாதம் உள் இருக்கு அப்படின்னு நான் சொல்ல, நம்மளுடைய முன்னோர்கள் சித்தர்கள் சொன்னது. அந்த நாதத்தை கண்டு உணர்ந்தவர்கள் யார் யாரோ, ஓர் அணு, அந்த அணுவுக்குள்ள 1008 பிரிவாக பிரித்தாலும் அதுக்குள்ளும் ஈசன் இருக்கிறார் அப்படின்னு நம்ம திருமூலர் சொன்னார். அவர் பார்த்தார், உணர்ந்தார். அதே போல் அவரை மாதிரி நம்மளாம் வர முடியாது. ஏன்னா நம்மளுடைய இன்றைய சூழ்நிலையில் நம்ம அந்த மாதிரி வாழ முடியலை. ஸோ அதனால இந்த பிறவியில் இவர்கள் நல்லா பாருங்க, இந்த ஈசனை தரிசனம் செய்தவர்களை நம்ம கொஞ்சம், அதாவது என்ன சொல்றதுன்னு சொல்ல தெரியல, இவர்கள் அருள் யார் யார் ஈசனை தரிசித்தார்களோ பார்த்தார்களோ அவர்களை நாம் பார்த்து தரிசனம் செய்தால் அவர்கள் அருள் நமக்கு கிடைக்கணும். அந்த அடிப்படையில் இப்போ நீங்கள் பார்க்கறது திருஞான சம்பந்தர், அதுக்கடுத்து திருநாவுக்கரசர், அதுக்கடுத்து சுந்தரமூர்த்தி நாயனார், அதுக்கடுத்து மாணிக்க வாசகர். இவர்கள் ஒரே இடத்துல இந்த இடத்துல நிறுவனம் பண்ணியிருக்காங்க. மற்றும் நாயன்மார்கள், இந்த நாயன்மார்கள் அனைவரையும் நீங்கள் இங்கே இப்போ நான் ஒவ்வொருத்தராக காமிக்கிறேன். எல்லா சிவாலயத்திலும் இருக்கும், இருந்தாலும் இப்போ நான் உங்களுக்கு ஒவ்வொருத்தரையும் ஸ்பெசிஃபிக்காக காண்பிக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் ஒவ்வொரு சித்தர்கள் அவதரிச்சாங்க. அந்த அடிப்படையில் இப்போ நீங்கள் வந்து பார்க்க போகிறது ஒவ்வொரு சித்தர்களையும், அதாவது நாயன்மார்களையும் காண்பிக்கிறேன். அவர்களை நீங்கள் நேரடியாக வீட்டில் இருந்து தரிசனம் பண்ணதாக நினச்சிக்கிறீங்க. ஸோ இப்போ வந்து சித்திரை முதல் நாள் தில்லைவாழ் அந்தணர், இவரை இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி தை விசாகம் திருநீலகண்டர், அதே மாதிரி மார்கழி மாதம் உத்தர நட்சத்திர இயற்பகையார் அவரை நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி ஆவணி மாதம் மக நட்சத்திரத்தில் இளையாங்குடி மாறர் அவரை தரிசனம் பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி கார்த்திகை மாதம் உத்திரை நட்சத்திரத்தில் மெய்ப்பொருளார் அவரை நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி சித்திரை மாதம் திருவாதிரை அன்னைக்கு விரன் மீட்டார் அந்த நாயனாரை நீங்கள் பார்த்து தரிசனம் பண்ணிக்கிறீங்க. எதுக்காக இவர்களையெல்லாம் நான் காமிக்கிறேன்னா, இவர்கள் எல்லாம் ஈசனை பார்த்தவர்கள், தனக்குள் ஈசனை கண்டவர்கள். அதே மாதிரி நம்மளும் தேடுகிறோம். அந்த தேடுவதற்கு இவர்கள் நம்மளுக்கு குருவாக வரணும். அந்த அடிப்படையில் நீங்கள் இவர்களை பயன்படுத்திக்கிறங்கிறக்காக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி ஆனி மாதம் பூச நட்சத்திரத்தில் அமர் நீதியார் அவரை தரிசனம் பண்ணிக்கிறேங்க. அதே மாதிரி மாசி மாதம் ஹஸ்த நட்சத்திரத்தில் எறிபத்த நாயனார் அவரை தரிசனம் பண்ணிக்கிறேங்க. அதுக்கடுத்து புரட்டாசி மாதம் உத்திராடம் நட்சத்திரத்தில் ஏனாதிநாதர் அவரை தரிசனம் பண்ணிக்கிறேங்க. அதே மாதிரி தை மாதம் மிருகசீரிட நட்சத்திரத்தில் கண்ணப்பர். அதே மாதிரி ஆவணி மூலம் குங்கிலிய கலையர் நாயனார் அவர் அருள் பெற்றுக்கொள்ளுங்கள். அதுக்கடுத்து மார்கழி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் மானக்கஞ்ச சாரார் நாயனார், மானக்கஞ்சாரார் நாயனார். அதாவது இவர்கள் சிலை வடிவத்தில் இருந்தாலும் இன்று இவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் இந்த உலகத்தில் எல்லா ஆலயங்களிலும் சிவாலயங்களில் நிறைந்திருக்கிறார்கள். இன்று இவர்களுக்கு மார்கழி மாதம் இந்த சிவனுடைய அடியார்களுக்கு இன்று சிறப்பான அபிஷேக அலங்காரம் பண்ணும்போது அவர்கள் அனைவரும் நம்மளுக்கு அருள் கொடுப்பார்கள். தை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் அரிவாட்டாயர் நாயனார். அதே மாதிரி கார்த்திகை ஹஸ்தம் நட்சத்திரத்தில் ஆனாயர் நாயனார். ஆடி கிருத்திகை மூர்த்தி நாயனார். அதுக்கடுத்து வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தில் முருகநாயனார்.
அதே மாதிரி புரட்டாசி அசுபதி நட்சத்திரத்தில் உத்திர பகவதி நாயனார். ரோகிணி நட்சத்திரத்தில் திருஞான போவார் நாயனார். சித்திரை சுவாதி திருக்குறிப்பு தொண்டர். அதாவது சித்திரை மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு திருக்குறிப்பு தொண்டர். அதுக்கடுத்து தை உத்திரம் சண்டேஸ்வர நாயனார். அதுக்கடுத்து சித்திரை சதயம் நட்சத்திரத்தில் திருநாவுக்கரசர். சித்திரை மாதம் சதயம் நட்சத்திரத்தில் திருநாவுக்கரசர் நாயனார். அதுக்கடுத்து ஆவணி அனுசம் குலச்சிறையார். அதுக்கடுத்து ஆடி சித்திரை பெருமிழலை குறும்பர் நாயனார். பங்குனி மாதம் சுவாதி நட்சத்திரம் காரைக்கால் அம்மையார். தை சதயம் அப்பூதி ஆழ்வார் நாயனார். அதுக்கடுத்து வைகாசி மூல நட்சத்திரம். எழுத்துக்கள் சரியாக அழிஞ்சு போச்சு. திருநீலகண்டர் நாயனாராக இருக்கலாம் நினைக்கிறேன், சரியாக தெரியல. சப்போஸ் வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தில் எந்த நாயனார், இதில் எழுத்து சரியாக தெரியல, தெரிஞ்சவங்க தயவு செய்து கமெண்டில் போடுங்க. பேர் தெரிய வேண்டாமுங்க. இவர் பேர் நம்ம தெரியலைனாலும் இவர் முகத்தை நம்ம பார்த்துட்டோம்னாலே அவர் அருள் நம்மளுக்கு கிடைக்கும்ல. வைகாசி பூச நட்சத்திரத்தில் நந்தினி அடிகள் நாயனார். நாளி கலிநந்தி அடிகள் நாயனார். வைகாசி மூல நட்சத்திரம் திருஞான சம்பந்தர். ஆவணி ரேவதி சரியா எழுத்து தெரியல. தெரிஞ்ச நம்மளுடைய பக்தர்கள் அடியார்கள் யாராவது இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், மற்றவர்களும் தெரிஞ்சுக்கிறட்டும். அதுக்கடுத்து ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரம் திருமூலர். அதுக்கடுத்து பங்குனி மாதம் சதய நட்சத்திரம் தண்டியடிகள் நாயனார். கார்த்திகை மூல நட்சத்திரம் மூர்க்க நாயனார். வைகாசி ஆயில்யம் சோமமாசி மாறனார், சோமாசி மாற நாயனார். அதுக்கடுத்து மார்கழி பூராடம் சாக்கிய நாயனார். அதுக்கடுத்து கார்த்திகை மாதம் பூராடம் நட்சத்திரம் சிறப்புலி நாயனார். சித்திரை மாதம் பரணி நட்சத்திரம் சிறு தொண்டர். ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் களிற்றறிவார் நாயனார். ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம் களிற்றீவர் நாயனார். அப்பா. அதுக்கடுத்து பங்குனி மாதம். தயவுசெய்து நானும் இன்னும் பாதி பேருக்கும் பாதி கூட என்னால் வர முடியல. சொன்னால் நீங்கள் பொறுமையாக இருக்க மாட்டீங்க. அதனால் அப்படியே நேரடியாக காமிச்சிட்டே போயிடுறேன், வாசிச்சிட்டே போயிடுறேன். பங்குனி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் கணநாத நாயனார். அதுக்கடுத்து ஆடி மாதம் திருவாதிரை கூற்றுவ நாயனார்.
பங்குனி இறுதி நாள் பொன்னடியம்மை இல்லாத புலவர், பொய்யாடிமை இல்லாத புலவர். ஆடி கிருத்திகை புகழ்ச்சோழர். அதுக்கடுத்து புரட்டாசி சதயம் நரசிங்க முனையரையர். ஆவணி ஆயில்யம் ஆதிபத்த நாயனார். தை ரேவதி நட்சத்திரம் கலிக்கம்பர் நாயனார். ஆடி கேட்டை கலிய நாயனார். ஐப்பசி பூசம் சத்தி நாராயணார். ஐப்பசி மூலம் ஐயடிகள் காடவர் கோன் நாயனார். கார்த்திகை கணம்புல்லார் நாயனார். மாசி பூராடம் காரி நாராயணார். காரி நாயனார். ஐப்பசி பரணி நிறைசீர் நெடுமாறர். மார்கழி ரேவதி வாயிலார் நாயனார். பங்குனி பூசம் முனையடுவார் நாயனார். வைகாசி பரணி கழற்சிங்கர் நாயனார். ஐப்பசி கிருத்திகை இடங்கழி நாயனார். ஆவணி பூசம் செருந்துறையார் நாயனார். ஆவணி ஆயில்யம் புகழ்த்துறை துணையார் நாயனார். ஆடி கேட்டை கோட்டப்புலியார் நாயனார். பங்குனி இறுதி நாள் பந்தரையாய் பணிவார் நாயனார். பரமனையே பாடுவார் நாயனார்.
சித்தத்தை சிவன்பாலிலே வைத்தார். அதாவது நல்லா பாருங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கே இன்னைக்கு தான் தெரியுது. பங்குனி இறுதி நாள், அந்த பங்குனி இறுதி நாளில் யார் யார் ஈசன் திருவடியை பார்த்துருக்காங்க அப்படின்னா, பங்குனி இறுதி நாள் பத்தரையாய் பணிவார், அதே மாதிரி பரமனையே பாடுவார், சித்திரை சிவன்பாலே வைத்தார், திருவாரூர் பிறந்தார், முப்போதும் திருமேனி தீண்டுவார், முழு நீர் பூசிய முனிவர், அப்பாலும் அடிச்சார்ந்தார், பூசலார் நாராயணார். இத்தனை பேர், அதாவது எத்தனை பேர் இங்கே பாருங்க. இவர் பூசலார் நாராயணார், அப்பாலும் அடிச்சார்ந்தார், முழு நீர் பூசிய முனிவர், முப்போதும் திருமேனி தீண்டுவார் நாயனார், திருவாரூர் பிறந்தார். யார் திருவாரூர் பிறந்தவர்? அநேகமாக மாணிக்க வாசகர் தானே. ஓ, மாணிக்க வாசகர். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார், பரமனையே பாடுவார். எதுக்கு இவங்களை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக காமிக்கிறேன்னா, பங்குனி மாதம் இறுதி நாள் பந்தரையாய் பணிவார் அப்படிங்கிற தலைப்பில் 1 2 3 4 5 6 6 7 8 பேர் சிவன் பாதம் இருக்காங்க. அதனால இவங்களை ஸ்பெசிஃபிக்காக காமிச்சிருக்கேன். ஸோ இவர்களுடைய அருள் நமக்கும் வேண்டும், சரியா? அந்த அடிப்படையில் எல்லாமே இதை வந்து சிலையாக பார்க்காதீங்க, சிவனாக பாருங்கள். சிவனை பார்த்தவர்கள். ஸோ சிவனை பார்த்தவர்களை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படி பார்க்கணும். அதே மாதிரி சித்திரை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் மங்கையர்க்கரசியார். அதுக்கடுத்து பங்குனி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில், பெரும்பாலும் பங்குனி மாதம் தான் அதிகமாக வந்து மோட்சத்துக்கு போயிருக்காங்க. பங்குனி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் நேசநாயனார். அதுக்கடுத்து மாசி சதயம் கோச்செங்கட் சோழர். அதுக்கடுத்து வைகாசி மூலம் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் நாயனார். அதுக்கடுத்து மார்கழி திருவாதிரை சடைய நாயனார். அதுக்கடுத்து சித்திரை இசைஞானியார். பேர் அடைப்பேராக இருக்கும் முழுக்க சித்திரை இசைஞானியார் நாயனார். ஆடி சுவாதி சுந்தரர். இந்த சுந்தரர் என்ன சொல்றது, சிவனுடைய மறு உருவம். கண்ணாடியில் போய் சிவபெருமான் பார்க்குறாரு, சுந்தரா வாங்குறாரு, அந்த கண்ணாடியிலேருந்து சுந்தரர் வர்றார். அப்போ சுந்தரரை வந்து கடைசியில் வச்சதுக்கு காரணம் சிவபெருமான் இந்த அடியார்களுக்கெல்லாம் அவரும் ஒரு அடியாளராக வந்து அவதரித்தார் சுந்தரர் வடிவிலே. ஸோ இவர் அருளால், இவர்கள் அருளால், நல்லா பாருங்க எத்தனை பேர் இங்கே இருக்கிறாங்கன்னு பாருங்க.
64 நாயன்மார்களும் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதே மாதிரி அகோர வீரபத்திரர், பிரம்மகி, அகோர வீரபத்திரர், இவர்களெல்லாம் தெய்வங்கள். இங்கே உள்ள தெய்வங்கள் பிரம்மகி, அதுக்கடுத்து மகேஸ்வரி, அதுக்கடுத்து இந்திராணி, அதுக்கடுத்து கௌமாரி, அதுக்கடுத்து வராகித்தாய். இந்த வராகித்தாயினுடைய சிறப்பு என்னன்னா, இந்த பூமியவே தன்னுடைய நாசியில் வச்சுருக்காங்க இந்த அம்மா. இந்த அம்மாவை நம்ம வேண்டினோம்னா இந்த ஒரு பூமியில் என்னென்ன நம்மங்களுக்கு ஐஸ்வர்யங்கள் வேணுமோ அவ்வளவும் கிடைக்கும். ஏன்னா இந்த பூமி பந்தே தன்னுடைய நாசியில் வச்சுருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும், பூமி உருண்டையே. அப்பேற்பட்ட இந்த வராகித்தாயை நம்ம அருள் கிடைத்தால் இந்த பூலோகத்தில் சகலமும் கிடைக்கும். அதுக்கடுத்து வைஷ்ணவி தாய், அதுக்கடுத்து சாமுண்டி அம்மாள். இப்படி இந்த தெய்வங்கள் நல்லா பாருங்க. இப்படி உள்ள தெய்வங்கள் எல்லாம் கண்ணால் கண்டு நம்முடைய முன்னோர்கள் கண்டு இன்புற்றது அன்று. ஆனால் இன்று கலியுகத்திலோ சிற்றின்பம் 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 அந்த அடிப்படையில் போய் உண்மையான இன்பம் எதுன்னு தெரியாமல், பேரின்பம் எதுன்னு தெரியாமல் நம்ம மனம் அலையுது. அதுக்கு காரணம் இந்த கலியுகத்தினுடைய பிரபஞ்ச சக்திகள். ஸோ அப்படி இருந்தாலும் இறைவனால் படைக்கப்பட்ட இந்த கலியுகத்தில் அந்த இறைவனை நாட இந்த 64 நாயன்மார்களும் மற்றும் இப்போ நான் காமிச்சேன் பாருங்க, இவர்களும் இந்த சப்த மாதாக்களும் நம்மளை ஈசனுடைய அருள் கிடைக்க உதவுவார்கள். அந்த அடிப்படையில் ஈசன் அருள் பெற இவர்களை வணங்குவோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.